தமிழ் இலக்கண பற்றாளர்களே அனைவருக்கும் வணக்கம். புணர்ச்சி விதிகள் அடிப்படையில் சுருக்கமாக சில தகவல்களை நோக்கினோம். அந்த வகையில் இன்று குற்றுகரத்தின் முன் உயிர் புணர்தல் என்ற அடிப்படையில் சில விடயங்களை நோக்க இருக்கின்றோம். குற்றுகரத்தின் முன் உயிர் புணர்தல், அதாவது குற்றுகரத்தின் முன் உயிர் வரின் உகரம் ஓடும். குற்றியலுகரம் என்றால் உங்களுக்கு என்னவென்று வரைவிலக்கணம் தெரியும். முன்னைய பதிவுகளை நீங்கள் பார்த்தால் அதை தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், குற்றுகரத்தின் முன் உயிர் வரின் உகரம் ஓடும். அதாவது குற்றியலுகரம் ஆறு வகையாக நாங்கள் வகைப்படுத்தி நோக்கினோம். அதிலே இந்த குற்றியல் உகர சொல் வந்தால் அந்த குற்றியலுகர சொல்லின் பின்னர் உகரம் வந்தால் உகரம் என்ன செய்யுமா? ஓடுமா. பாருங்க, கசடு கசடு சக அற. அப்ப இங்கே கசடு என்பது ஒரு குற்றியலுகர சொல். பாருங்க, க ச டு கசடு என்றது குற்றியலுகர சொல். ஆகவே இது என்ன தொடர் குற்றியலுகரமாக இருக்கும் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குற்றியலுகர வகைக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா கசடு. இந்த உகரம் ஓடுமா? இந்த உகரம் இல்லாமல் போனால் இது எவ்வாறு வரும் என்றால் கசடு சக அற க ச ட ர. பாருங்க, டர. அப்போ கசடர. அப்போ இதில் என்ன செய்ய மாட்டேன்னு சொன்னால் கசடு டு, இங்கே இருப்பது என்ன? இட் சக உ. ஆகவே இந்த ஊக்கு மேலே இந்த ஊ இல்லாமல் போய் இந்த இட்டுக்கு மேலே ஆ வந்தால் ட கசடர. அப்போ குற்றுகரத்தின் முன் உயிர் வரின் உகரம் ஓடும். குற்றியல் உகர சொல்லின் முன் உயிர் வரின் உகரம் ஓடும். இந்த நிலைமொழி வருமொழி பற்றி உங்களுக்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு முன்னைய பதிவுகளிலே, அதை பார்த்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி பாருங்க, படிப்பு சக அறை, படிப்பறை, படிப்பு சக படிப்பு சக அறை, படிப்பறை, ப டி இ ப ரை. இது எவ்வாறு வரும் என்று சொன்னால் படிப்பு பண டீன இப்பண்ண பூனா. படிப்பு வந்து கசடத பெற ஒரு வன்தொடர் குற்றியலுகரம். இங்கே இருக்கிற இப் சக உ ஊல இந்த இப்புல உள்ள என்ன செய்யணும்னா ஊ இல்லாமல் போகும். இந்த ஊக்கு ஆ இருக்க இந்த ஆ வந்து ஏறும், இப்போட ஆ ஏறினால் படிப்பறை. பாருங்க, படிப்பறை. எழுத்து சக ஆற்றல், எழுத்தாற்றல், எழு லு தா எழுத்தாற்றல். இதுவும் அவ்வாறு வரும். எழுத்து என்பது கசடதபர வன்தொடர், அதாவது வன்தொடர் குற்றியலுகரம். எழுத்துல உள்ள தூ, தூல உள்ள ஊ என்ன செய்யும்னா கெடும். அதாவது இத் சக ஊ, இங்கே இத் இத் இத்துல வந்து ஆ சேர்ந்தால் எவ்வாறு வரும்? எழுத்தாற்றல் என்று வரும். அடுத்து நாடு சக எங்கும். இது நாடு என்பது என்ன? நெடித்தொடர் குற்றியலுகரம். அது நீங்கள் குற்றியலுகர பதிவை பாருங்கள், விளங்கிக் கொள்ளும். நாடு என்பதில் நா நா இது இட்ட நாடு ஏன்னா போனாங்க வரும் நாடெங்கும், நாடெங்கும், நாடு சக எங்கும் நாடெங்கும். ஏன்னா டூனா நாடு உள்ள டூனால உள்ள இட்டன்னா சக ஊனா, ஊனா கட்டு இட்டன்னாவோட ஏனா சேர்ந்தால் நாடெங்கும் என்று வரும். முத்து சகாரம், முத்துல உள்ள முத்து என்பதும் வன் தொடர் குற்றியலுகரம். ஆகவே முத்தாரம், முத்தாரம். அப்ப முத்தாரம் என்று சொன்னால் முத்துக்களாலான மாலை, ஆரம் என்று சொன்னால் மாலை. அப்ப இவ்வாறு தான் குற்றியலுகரத்தின் முன் உயிர் வரின் உகரம் ஓடும். அதாவது குற்றியலுகர சொல்லின் முன்னர், அதாவது நிலைமொழி இறுதியிலே குற்றியலுகர சொல் வந்து அதில் உகரம் வந்தால் அந்த உகரத்துக்கு முன்னால் உயிர், அந்த வருமொழியிலே உயிர் வந்தால் இந்த குற்றியல் உகரத்தில் உள்ள அந்த சொல்லில் உள்ள உகரம் இல்லாமல் போகுமாம். இதுதான் விதி. இது இந்த சூத்திரத்தை பாருங்க, நன்னூலார் சொல்கின்ற சூத்திரம். உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும், உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் ஜவ்வரின் மெ இம்மெய்யாம் முற்றும் மற்ற ஒரே வழி. அது சூத்திரத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்கு. ஆகவே நீங்கள் இந்த விடயத்தை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே அதாவது குற்றியலுகர சொல்லின் குற்றியலுகர சொல்லோடு இருக்கின்ற உகரம் என்ன மெய், அதாவது உயிர் வரின் உயிரெழுத்துக்கள் ஆனா தொடங்கி அவ்வண்ணா வரையான அந்த உயிரெழுத்துக்கள் வருமொழியின் முதல் எழுத்தாக வந்தால் இங்கால, அதாவது நிலைமொழியில குற்றியலுகர சொல் இருந்தால் அந்த உகரம் ஓடும். குற்றியலுகர சொல்லில் கட்டாயம் உறுதியாக குசுடுது புரு. ஆகவே நீங்கள் இந்த குற்றியல் உகரம் பற்றிய தெளிவு இருந்தால்தான் இந்த குற்ற குற்றுகரத்தின் முன் உயிர் வரின் உகரம் ஓடும் என்ற அந்த இலக்கண விதி விளங்கும். ஆகவே குற்றியல் உகரத்தின் தொடர்ச்சியை நீங்கள் அங்கே மற்ற பதிவுகளிலே பார்த்துவிட்டு இதை தொடர்ச்சியாக பார்த்தால் இந்த புணர்ச்சி விதி, அதாவது ஆரம்ப பிரிவு மாணவர்கள், இடைநிலை மாணவர்கள், உயர்தர மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், ஆய்வு மாணவர்கள் மற்றும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கலைஞர்கள் எல்லோருக்கும் இது பயன்பாடாக இருக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். அன்புடன் நேசன். நன்றி.